அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான ரீடிங் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரெண்டு கார்டு எடுத்து வச்சுருக்கேன், ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி. So the door of destiny அப்படின்ற கார்டிலேருந்து, ஸோ உங்களுக்கு எடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்த ரெண்டு கார்டுகளும் இது ஒரு கதவாக இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு செட் ஒன், செட் டூ, இதில் இருக்கிற ஒரு கார்டு உங்களுக்கு ஒரு கதவு மாதிரி தெரிய போகுது. நீங்கள் உங்களுடைய எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி எந்த கார்டு அல்லது எந்த கதவை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத யோசித்து தீர்மானிச்சுட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப ரொம்ப நன்றி கலந்த சில விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். So thousand five hundred subscribers Amudham tarot சேனலுக்கு எட்டி பார்த்துருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்தவங்களுக்கும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் சரி, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் சரி, கமெண்ட் பண்ணாதவங்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இவ்வளோ தூரத்துக்கு இந்த சேனலில் வியூஸும் சரி, லைக்ஸும் சரி, கமெண்ட்ஸும் சரி, சப்ஸ்கிரைபர்ஸும் சரி வந்ததுக்கான காரணங்கள் எதுவோ தெரியாது. எதுவாக இருந்தாலும் என் சைட்லேருந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, நன்றி மட்டுமே. ஸோ என்னுடைய குருமார்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்னை சுற்றி இருக்கும் அத்தனை ஏஞ்சல்ஸ்க்கும் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, தென் சூஸ் பண்ணிக்கோங்க. Okay, set one, set two. இப்போ செட் ஒன்னுக்கான ரீடிங்க்கு போயிடலாம். அந்த கார்டை சூஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த டேரோ கார்ட்ஸும் அமையும் அப்படின்றது நல்லா தெரியும். ஸோ உங்கள் எனர்ஜிக்கு என்ன ஒத்து போகுதுன்னு சொல்லி இப்போ ரீடிங் பார்த்துருவோம். ஓகே, செட் ஒன்னுக்கான உங்கள் கதவு பார்த்திங்கன்னா டோர் ஆஃப் மிஸ்ட்ரி. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஏதோ ஒரு ரகசியமாக இருக்குது, அதை தெரிஞ்சிக்க முடியல, ஏதோ ஒரு ஆர்வம், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கீங்களா இல்லையான்னு தெரியாமல் ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் நீங்கள் இந்த டோரை சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த கதவுகள் திறக்கப்படுவதால் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த குழப்பத்திற்கான விடை என்னன்னு சொல்லி இப்போ டேரோ கார்டில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்காக ஷஃபிள் பண்ணி எடுத்து வச்ச டேரோ கார்டில் என்னென்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஸோ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும், உடனடியாக கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தேடி தேடிட்டு இருக்கிறத வந்து ரொம்ப சலிப்போடு இருக்கிற வாழ்க்கையோட அதை ரிலேட் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்றது தெரியுது. பட் உங்களுடைய பார்வை மாறும்போது இது எல்லாமே தன்னால் உங்கள் நீங்கள் இஷ்டப்பட்டபடி மாறும். ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுருக்கலாம். பட் உங்களுடைய மன உறுதி, ஜென்டலாக நீங்கள் அப்ரோச் பண்ணுறதை வச்சு தான் சில விஷயங்களை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்றது இங்கே ரொம்ப அழகாக தெரியுது. எந்த கட்டத்தில் நீங்கள் வேகமாக ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இல்லை. ஸோ கொஞ்சம் நிதானமாக ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கள். பாஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய அந்த கதவுக்கு பின்னால் ஒரு புது ரிலே ரியலைசேஷன், உங்களுடைய வாழ்க்கை பார்வை மாற்றம் இருக்குது. அதை நீங்கள் வெளியில் வர்றதுக்கு முன்னாடி தான் உங்களுடைய மனநிலை வந்து காமா அண்ட் ஓப்பனாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ எதை பற்றி உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் போகுதோ அதில் நீங்கள் தெளிவு வரணும். நீங்கள் ஏதோ ஒரு வாய்ப்பு வேணும்னு சொல்லி விரும்புகிறீங்க. பட் நீங்கள் தேடுற பதில் வந்து வெளியே கிடையவே கிடையாது. அது உங்களுடைய பார்வை, மன வலிமை, பொறுமை, அதெல்லாம் மாற்றும் போது தான் நீங்கள் அந்த கதவுக்கு பின்னால் இருக்கிற வாய்ப்பையே உணர்வீங்க. அது உணர்ந்துட்டிங்கன்னா என்ன நினைக்கிறீங்களோ நிச்சயமாக நீங்கள் அதை சாதிச்சு முடிச்சிருவீங்க. ஸோ அப்பப்போ நீங்கள் வந்து உங்களையே நீங்கள் ரொம்ப பலிக்காடாக ஆக்கிட்டோம், நாம் ரொம்ப தியாகியாக இருக்கோம், இந்த விஷயத்துக்காக நான் எல்லாரையுமே மே கொஞ்சமாக யோசிக்க வேண்டியது இருக்குது, எனக்காக நான் எதுவுமே பண்ணுறது இல்லைன்ற ஒரு சின்ன வருத்தம் அது உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. பட் கிடையவே கிடையாது. உங்களை சுற்றி உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் தான் உங்களுடைய வலிமையை, உள் வலிமை என்னன்னே தெரியாமல் நீங்கள் வந்து வெளியே எப்படிலாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த ரீடிங் பார்த்த உங்களுக்கு செட் ஒன்னை சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயங்கள் சொல்லிடுறேன். எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ என்ன ஒரு விஷயத்தை அணுகுறீங்களோ அதை கொஞ்சமாக வேறு கண்ணோட்டத்தில் வேறு கோணத்தில் மாற்றி யோசிங்க. உங்களுக்கானது நிச்சயமாக உங்ககிட்ட தான் இருக்குன்ற ஒரு உணர்வு வந்துடும். ஸோ அது எதுன்னு கண்டுபிடிச்சி அதை அப்ளை பண்ணி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. ஸோ செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். ஸோ உங்களுக்கான கதவு அந்த வாய்ப்போடு அது காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்து ரெடி ஆகிக்கோங்க. இந்த கார்டை சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலாம் தவிர்த்துருங்க. Thank you, God bless you. Set two உங்களுக்கான அழகான டோரை நீங்கள் சூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அந்த கதவுக்கு பின்னாடி என்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற பார்ப்போம். The door of protections. So நீங்கள் ரொம்ப ரொம்ப செக்யூரிட்டியாக, சேஃப்டியாக, உங்களை சுற்றி ஒரு கேடயம் மாதிரியும் உங்களை பாதுகாத்துட்ருக்காங்க. அந்த கார்டு, டிஃபென்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் உங்களுக்குள்ளே தான் அந்த நம்பிக்கை கிடையாது அப்படின்றது தெரியுது. நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்க நமக்கு எதுவுமே இல்லை, யாருமே இல்லை, நமக்குன்னு யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, நமக்கு நாம் தான் நிற்கணும்னு. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் யாரை நம்புறீங்களோ இல்லையோ, யூனிவர்ஸும் உங்கள் ஏஞ்சல்ஸும் சரி உங்களுக்கு ரொம்ப அழகாக ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஷீல்டுக்குள்ளே வச்சு உங்களை போற்றி பத்திரமா வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அதை நம்பி தான் ஆகணும். ஸோ உங்களுக்கான டரோவில் என்ன மெசேஜஸ் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ம் அதே தான் நீங்கள் சூஸ் பண்ண கார்டுக்கான ஆன்சர் இதோ வந்தாச்சு. ஸோ அதே தான், நிறைய குழப்பம், ஒரு விதமான ஒரு இல்யூஷன், சில விஷயங்களை நீங்கள் இன்னும் கிளியராக என்ன தெரியாமலே இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய உள்ளுணர்வு உங்களை வழிநடத்திக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நிறைய தண்ணி குடிங்க. ஓகே, நிறைய உங்களுடைய இன்ட்யூஷன் உங்களை கைட் பண்ணுது. ஆனால் நீங்கள் அதை கவனிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தெரியுது. ஸோ உணர்ச்சியில் ரொம்ப மெச்சூரிட்டியாக இருக்கிற ஆள் தான் நீங்கள். கொஞ்சம் சாஃப்டாக இருங்க, கொஞ்சம் கருணையாக இருங்க. அது அது ஏதாவது ஒரு ஒரு நபரை சார்ந்தும் இருக்கலாம், இல்லை ஒரு சூழ்நிலையை பொறுத்தும் அமையலாம். ஓகேங்களா? பட் ஒரு உண்மையை நீங்கள் வெளிப்படுத்துறீங்கன்னா அது நியாயமாக நடத்துக்கிறதும் சரி, அந்த டிசர்வ் அவுட்கம் அப்படின்ற விஷயம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. ஸோ உங்களுடைய கதவுக்கு பின்னால் இருக்கும் வாய்ப்பை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு குழப்பமான சுச்சுவேஷன் இருக்குது. அது அப்படியே உங்களுக்கு எப்படின்னா உங்களுடைய நிழலை கூட நம்பலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் அது கொஞ்சம் ஸ்லோவாகவே கிளியர் ஆகும். எப்போனா அது நீங்கள் உங்கள் இன்ட்யூஷனை கவனிக்கும் போது, ஸோ உங்களுக்கான அந்த வாய்ப்பு வரும்போது உங்களுடைய உணர்ச்சிகளையும் வந்து நீங்கள் ரொம்ப பேலன்ஸ் பண்ணணும். எது நியாயமோ, எந்த இடத்துக்கு எதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு அழகான ஒரு அவுட்கம் தான். எந்த மாதிரியான இல்யூஷனாக இருந்தாலுமே சரி, அதுவும் கடந்து போகும். உங்களுக்கு தகுதியானது எதுவோ அதை நீங்கள் நிச்சயமாக அடைவீங்க அப்படின்றது தான் உங்களுடைய கார்டுகளுக்கு வர அழகான விஷயம். ஸோ நீங்கள் வந்து உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், ஒரு உணர்ச்சி பக்குவத்தோடு நடந்துக்கணும். எதுவாக இருந்தாலும் ஒரு சமநிலையோடு நடந்துட்டு போகும்போது உங்களுக்கான ஒரு வாய்ப்புக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதில் நீங்கள் யார் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக ப்ரூஃப் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. Thank you so much. God bless you guys.